தற்போதைய உடனுக்குடன் செய்தி. Ramanathapuram மாவட்டம் திருப்புல்லானியில் சரக்கு வாகனத்தில் கடத்தி வரப்பட்ட பனிரெண்டு லட்சம் வலி நிவாரணி மாத்திரைகள் பறிமுதல் செய்யப்பட்டிருக்கிறது. இலங்கைக்கு கடத்தவிருந்த வலி நிவாரணி மாத்திரைகளை பறிமுதல் செய்துள்ளனர். Ramanathapuram த்தில் இருந்து இலங்கைக்கு படகு மூலம் கடத்த முயன்ற ஒருவரை கைது செய்தும் போலீசார் விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். கூடுதல் விவரங்களோடு இணைகிறார் செய்தியாளர் ரகு. வணக்கம் ரகு, முழு விவரங்கள் என்ன வழங்கலாம்?
வணக்கம் சாரா. Ramanathapuram மாவட்ட கடலோர பகுதிகள் வழியாக இலங்கைக்கு மஞ்சள், கடல் அட்டை, கஞ்சா போன்றவை கடத்தி செல்லப்படுகிறது. அதற்கு பதிலாக அங்கிருந்து தங்க கட்டிகளை கடத்தி வருகின்றனர். இது தொடர்கதையாக நடந்து வருகிறது. இந்த நிலையில் தற்போது வலி நிவாரணி மாத்திரைகள் கடல் வழியாக இலங்கைக்கு கடத்தி செல்வதற்காக பெரியபட்டினம் கடற்கரையில் இருந்து இலங்கைக்கு படகு மூலம் கடத்தி செல்லப்படுவதாக கிடைத்த தகவலை தொடர்ந்து ஓசிஐயு பிரிவு போலீசார் இன்று அதிகாலை திருப்புல்லானி அருகே வாகன சோதனையில் ஈடுபட்டிருந்தனர். அப்போது ஆனைகுடி பகுதியை கடந்த டாடா ஏசி வாகனம் ஒன்றை தடுத்து நிறுத்தி சோதனை செய்த போது அந்த வாகனத்தில் இருந்து பதினோரு லட்சத்தி எண்பத்தி எட்டாயிரம் பிரிகேட் கேப்சூல்ஸ் என்ற வலி நிவாரணி மாத்திரைகள் பெட்டி பெட்டியாக இருந்ததை பார்த்து அவற்றை பறிமுதல் செய்து அந்த பறிமுதல் செய்துள்ளனர். அந்த வாகன ஓட்டுநர் அந்த அங்கிருந்து தப்பி இருளில் ஓடி தப்பிவிட்டார். இந்த நிலையில் அந்த வாகனத்தில் இருந்த திருப்புல்லானி நம்பியான் வலசை பகுதியைச் சேர்ந்த ஸ்ரீதர் என்பவரை கைது செய்து திருப்புல்லானி போலீசார் காவல் நிலையத்தில் வைத்து விசாரணை நடத்தி வருகின்றனர். Ramanathapuram அருகே இலங்கைக்கு கடத்துவதற்காக பெட்டி பெட்டியாக வலி நிவாரணி மாத்திரைகள் பறிமுதல் செய்யப்பட்டுள்ள சம்பவம் இங்கு பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. சாரா.
விவரங்கள் வழங்கியமைக்கு நன்றி ரகு.